Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 41ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். பிரியமானவர்களே, பலவீனமானவன் மேல், ஏழையின் மேலே, எளியோரின் நலனில அக்கறை கொள்ளவர்களாக, அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக, அவர்கள் வெற்றி பெறுவதற்கு நாம் உதவி செய்கிற பிள்ளைகளாக அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்களுடைய பலவீனத்தின் மேலே அவர்கள் பலவீனப்பட்டிருந்தாலும் அவர்களை கவனிக்க வேண்டும். அவர்களுக்கு ஆறுதல் சொல்கிறது மாத்திரமல்ல, நம்மால் முடிந்த காரியங்களை, உதவிகளை செய்ய வேண்டும். அவர்கள் மேலே சிந்தையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய நிலைமையை நன்றாக புரிந்து அவர்களுக்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு தேவையான வசதிகளை, வாய்ப்புகளை, பணத்தை, அவர்களுக்கு தேவையான பிரார்த்தனைகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். ஆகவே யார் யாரெல்லாம் சிறுமைப்பட்டவர்கள் மேலே, நெருக்கப்பட்டவர்கள் மேலே, ஒடுக்கப்படுகிறவர்கள் மேலே சிந்தை உள்ளவர்களாக இருந்து அவர்களை தப்புவிக்கவும் விடுதலையாக்கவும் காப்பாற்றவும் யார் யாரெல்லாம் பிரயாசப்படுகிறார்களோ, அவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ, அவர்களை எல்லாரையும் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு ஏதாவது தீங்கு வந்தாலும் நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை விடுவிப்பேன், நான் உன்னை மீட்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் நாம் மற்றவர்கள் மேலே, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர்களை யாராக இருந்தாலும், நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்கள். அவருடைய சிறுமையை பார்க்கிற உங்களுக்கு தெரியும். அவர்களுடைய சிறுமை, அவர்களுக்கு படுகிற கஷ்டம் உங்களுக்கு தெரியும் என்றால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களுக்காக முடிந்தவரை தாங்குங்கள், உதவி செய்யுங்கள். ஆண்டவர் நிமித்தமாக நீங்கள் உதவி செய்யும் போது உங்களுக்கு வரும் துன்பத்தில் ஆண்டவர் உங்களை மீட்கிறவராக, தப்புவிக்கிறவராக, உங்களை காப்பாற்றுகிறவராக, உங்களை சத்துருக்கள் இஷ்டத்திற்கு உங்களை ஒப்புக்கூடாத தெய்வமாக ஆண்டவர் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே கூட ஆண்டவருடைய கற்பனைகளுக்கு, ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நாம் கீழ்ப்படிவர்களாக இருக்கும்போது நிச்சயமாக தீங்கு நாளில் நம்மை விடுவிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். எல்லா பாவ சாப ரோகங்கள், எல்லா வியாதிகள், பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றிலும் நின்று நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். யோபு தன் சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார் என்று பார்க்கிறோம். நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது, மற்றவர்களை தாங்கும் போது, அவர்களுக்கு உதவி செய்யும் போது நம்முடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்ற வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். முன் நிலைமையை காட்டிலும் பின் நிலைமையை ரெண்டத்தினையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம். சிறுமைப்பட்டுகிற ஜனத்தை நான் நினைப்பேன், அவர் மேலே சிந்தையாக இருப்பேன் ஆண்டவரே என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுப்போம். இந்த நாளில் நம்மை ஆண்டவர் விடுவித்து எல்லா தீங்குக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்களை சுற்றி இருக்கிறதான வியாதியஸ்தர்களாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், நெருக்கப்படுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது மாத்திரமல்லாமல் அவர்களுக்காக எங்களால் இயன்ற உதவிகளை செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. உணர்வை கொடுங்க, அறிவை கொடுங்க. யார் யாரெல்லாம் அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. தீங்கு நாளில் நீர் எங்களை தப்புவித்து வழி நடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கொடுத்து பெரியவர் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டும். எங்களை காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே நம்மை எல்லா தீங்குக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆமென், ஆமென்.